பிசினஸ் டெவலப்மெண்ட்டுக்கு பொறுத்தளவுக்கு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியும் அவங்களே சொல்லி கொடுத்துறாங்க. நீங்க பிசினஸை வந்து அதிகப்படியாக எப்படி டெவலப் பண்ணணும், ஒரு சிறிய கிளையா வச்சிருக்க நீங்க பெரிய அளவுல பிசினஸ் வந்து எப்படி டெவலப் பண்ணணுன்றது மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியுமே கொடுத்துறாங்க. மார்க்கெட்டிங் மெட்டீரியல் வேணும்னாலும் அவங்க ஒரு டிசைன்ல இருந்து மற்ற விஷயங்களுக்கும் சப்போர்ட் பண்ணி கொடுத்துறாங்க. அப்போ கிளையை வந்து நீங்க ஷார்ட் பீரியட்ல டெவலப் பண்றதுக்கு நல்லா சப்போர்ட்டாக இருக்கும். இப்போ இந்த லீகல் நான் சொல்றப்ப இந்த லீகல் சப்போர்ட் பொறுத்தளவுக்கு இன்கேஸ் அன்னைக்கு நான் அந்த லீகல் சப்போர்ட் எனக்கு இல்லாமல் இருந்திருந்தா நான் ஏற்கனவே சொன்ன அந்த பணமும் எங்களுக்கு அன்னைக்கு இழப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் எனக்கு வந்து எங்க கிளைகளுக்கெல்லாம் அவங்களே வந்து லீகல் அவேர்னஸ் வந்து கொடுத்தாங்க. அவங்க லீகல் டீம்ல இருந்து வந்துங்க எங்க ஸ்டாஃபுங்களுக்கு, என்னோட எட்டு கிளைகள் இருக்கக்கூடிய ஸ்டாஃபுங்களுக்கு வந்து அவங்களே ஒரு அவேர்னஸ் மீட்டிங் வந்து கண்டக்ட் பண்ணி எங்க ஸ்டாஃபுங்களுக்கு வந்து இனிமே இந்த மாதிரி ஏமாறாமல் போலியான வாடிக்கையாளர்களும் ஏமாறாமல் இருப்பது எப்படி, போலி நகையை கண்டறிவது எப்படி அப்படின்றத எங்களுக்கு எங்க அலுவலர்களுக்கும் சரியான அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் அவேர்னஸ் மீட்டிங்கை கண்டக்ட் பண்ணி ட்ரைனிங் கொடுத்தாங்க. ஜுவல்லரி ஜுவல்லரி அப்ரைசர் ட்ரைனிங்கும் கொடுக்குறாங்க. அவங்களே எங்க ஸ்டாஃபுங்களுக்கு வந்து அவங்க கண்டக்ட் பண்ணி ஜுவல் அப்ரைசிங் ட்ரைனிங் அவங்களே கொடுத்துறாங்க. ஏன்னா ஜுவல் சரியான அப்ரைசிங் பெரிய அளவுக்கு நீங்க கிளை போட்டு பண்றப்ப, இப்போ ஒரு கிளைனா நீங்க போட்டு பண்றப்ப ஓகே, நம்ம அஞ்சு கிளை ஆறு கிளை நம்ம போட்டுறப்ப போட்டு பண்றப்ப அந்த அந்த எல்லா அங்க இருக்கிற அத்தனை அலுவலர்களுக்கும் அப்ரைசிங் ட்ரைனிங்கும் முறையா தெரிஞ்சிருக்கணும். அப்ப அதுக்கு இவங்க அப்ரைசிங் ட்ரைனிங்கும் வந்து அவங்களே கொடுத்துறாங்க. அப்ரைசிங் ட்ரைனிங்கும் வந்து அவங்களே கொடுத்துறாங்க. அப்ப நம்ம ஸ்டாஃப் வந்து அப்ரைசிங் வந்து ஃபுல்லா பண்ணாங்க. இது போக ஜுவல் அப்ரைசிங் ட்ரைனிங் இல்லாம கஸ்டமரை எப்படி அப்ரைசிங் செய்வது, ஏன்னா இப்ப நம்ம ஜுவல் அப்ரைசிங் பார்க்க ஃபேக் கஸ்டமர்ன்றப்ப நீங்க ஜுவல் அப்ரைசிங் போலி நகைனா ஜுவல் அப்ரைசிங் பண்ணி நீங்க கண்டுபிடிச்சிடலாம். இப்போ வந்து தெஃப்ட் ஜுவல்லு திருட்டு நகை எடுத்துட்டு வராங்க அப்படின்றப்ப நீங்க ஜுவல் அப்ரைசிங் பண்ணா கண்டுபிடிக்க முடியாது. கஸ்டமர் அப்ரைசிங் பண்ணா மட்டும்தான் நீங்க நம்மளால கண்டுபிடிக்க முடியும். அப்ப கஸ்டமர் அப்ரைசிங்னா என்ன சார் அப்படின்னா, கஸ்டமர் அப்ரைசிங் என்பது அந்த பொருளுக்குரிய நபரா. இப்போ ஒரு நகையை எடுத்துட்டு வராரு அப்படின்னா ஒரு ஃபைவ் லேக்ஸ் ஒரு நகை எடுத்துட்டு வராங்க, ஒரு அஞ்சு லட்ச ரூபா நகையை எடுத்துட்டு வராங்கன்னா அந்த அஞ்சு லட்ச ரூபாய்க்குரிய நபரா, அஞ்சு லட்ச ரூபாய்க்கு ஒருத்துக்கு நகைக்கூடிய நபரா அப்படின்றதையும் எங்களுக்கு அதுல அந்த இந்த அசோசியேஷன் மூலியமா ட்ரைனிங் கொடுக்கும். அப்ப அது மூலியமா, ஏன்னா இப்ப நம்ம போலி நகையில கண்டடிச்சிடறோம், ஆனா இந்த மாதிரியான திருட்டு நகையில நம்ம எப்படி வந்து கண்டறியறது அப்படின்றது கஸ்டமர் அப்ரைசிங். அப்ப அந்த கஸ்டமர் அப்ரைசிங் கொடுத்துறாங்க. அப்ப அந்த கஸ்டமர் அப்ரைசிங் நம்ம கத்துக்கிறப்ப அப்ப அந்த திருட்டு நகைகளை வாங்க வாங்குறது நமக்கு தவிர்க்கப்படுது. தவிர்க்கிறப்ப அந்த அசோசியேஷன் மூலியமா நிறையவே நமக்கு பெனிஃபிட் இருக்கு. இது எல்லாமே நம்ம அந்த அசோசியேஷன்ல இருந்து சப்போர்ட் பண்ணதோட இன்னைக்கு என்னால இந்த அஞ்சு டிஸ்ட்ரிக்ட்லையும் ஆறு டிஸ்ட்ரிக்ட்லையும் என்னால பிசினஸ் வந்து நிறைய நல்லா சாட்டிஸ்ஃபேக்ஷனா பண்ண முடியுது. இன்னைக்கும் அடுத்தடுத்த கிளைகள் நியூ நியூ கிளைகள் ப்ராஜெக்ட் போடுறதுக்கும் அவங்க எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காங்க. எந்த விதமான பெனிஃபிட் இல்லாமல் அலுவலர்களுக்கும் மனநிறைவாகவும் என்னாலையும் ஒரு நிறைவாக கிளைய பிஸ்னஸை ரன் பண்ணி கொண்டு போக முடியும். இதற்கு எனக்கு இந்த பான் புரோக்கிங் அசோசியேஷன், தமிழ்நாடு அளவிலான பான் புரோக்கிங் அசோசியேஷன் வந்து ரொம்பவும் எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்காங்க, உறுதுணையாக இருந்திருக்காங்க. என்னுடைய வெற்றிக்கு இன்னைக்கு காரணமாக இருக்கிறது இந்த பான் புரோக்கிங் அசோசியேஷன் என்ற இதன் மூலமாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.